ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ராஜெக்ட்னா, ஃபுட்டு ஃபுட்டு இருக்கு இல்லையா, சாப்பிட்ற திங்ஸ் எதுவாக இருந்தாலும் அதனுடைய எக்ஸ்பிரி டேட் எதுலேருந்து எது வரைக்கும் சாப்பிடலாம், அதை வந்து எழுதிட்டும் அந்த அந்த என்ன நம்ம நம்மக்கிட்டே இருக்கோ அந்த ஃபுட்டு கவரை வந்து ஒட்டி அதனுடைய எக்ஸ்பிரி டேட் பக்கத்தில் எழுதி சார்ட்டில் வந்து பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதை நான் வந்து பண்ணியிருக்கேன். அது வந்து ஒட்டினது மட்டும்தான் நான், மற்றது எல்லாம் பாப்பா தான் எழுதுனா. டீ தூள், ஜெம்ஸ் மிட்டாய், அப்புறம் வந்து பால் பவுடர், லேஸ், மில்க்கு பிஸ்கெட், இது அஞ்சும் தான். அதனுடைய நேம், அப்புறம் வந்து அதனுடைய எக்ஸ்பிரி டேட், எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் சாப்பிட்லாம், எந்த மந்த்து, அதெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இது ஓகே, பாய்.